பரிசுத்த திருத்துவ தேவனுடைய நாமத்திற்கு ஸ்தோத்திர பலிகள். மத்தேயு எட்டாம் அதிகாரம். தமது கையை நீட்டி தொட்டு தமது சித்தத்தின்படி பாவ ரோகத்திலிருந்து எங்களை சுத்தமாக்குகிற பரிசுத்த இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். தேவன் பிரவேசிக்க நான் பாத்திரமில்லாதவன் என்று சொல்லி எந்த மனுஷன் உண்மையாய் உணர்ந்து ஒப்பு கொடுக்கிறானோ அந்த மனுஷனுக்கு பரிசுத்தத்தையும் சுகத்தையும் கொடுக்கிற இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். விசுவாசத்திலே பரிபூரணப்படுகிறவர்களுக்கு ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களோடு பரலோகத்திலே பந்தியிருக்க பாக்கியத்தை கொடுக்கிற இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். அவர்தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார் என்று ஏசாயா தீர்க்கதரிசியினால் உரைக்கப்பட்ட தீர்க்க தரிசனத்தின் நிறைவேற்றமாய் வந்த இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். நரிகளுக்கு குழிகளும் ஆகாயத்து பறவைகளுக்கு கூடுகளும் உண்டு, மனுஷகுமாரனுக்கோ தலை சாய்க்க இடமில்லை என்று இப்பொழுதும் தம்முடைய அங்கலாய்ப்பை வெளிப்படுத்துகிற இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் அற்ப விசுவாசிகளாய் இராதபடிக்கும் பயப்படாதபடிக்கும் எங்களுக்காக எழுந்து காற்றையும் கடலையும் அதட்டி மிகுந்த அமைதலை உண்டு பண்ணுகிற இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து என்று பிசாசுகளினாலே அறிக்கை பண்ணப்பட்ட தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். மத்தேயு ஒன்பதாம் அதிகாரம். பாவமாகிய திமிர்வாத படுக்கையை விட்டு எழுந்து நிற்கவும் திடன் கொண்டு உம்முடைய குமாரனாயிருக்கவும் எங்களுடைய பாவங்களை மன்னிக்கிற இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். பூமியிலே பாவங்களை மன்னிக்க அதிகாரமுடையவராகிய மனுஷகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். பாவ பிணியிலிருந்து விடுபட்டு சுகமாகும்படிக்கு வைத்தியராய் வந்த இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். பலியை பார்க்கிலும் இரக்கத்தை விரும்புகிறவராகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். பாவிகளை மனம் திரும்புகிறதற்கு அழைக்க வந்த இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். மணவாளனுடைய வருகையை எதிர்நோக்கி இருக்கிற மணவாளனுடைய தோழர்களாக எங்களை அழைத்த இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்ட மகளுக்கு வல்லமையை புறப்பட பண்ணி விசுவாசத்தினாலே ரட்சிப்பை உண்டு பண்ணின இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். தாவீதின் குமாரனே எங்களுக்கு இரங்கும் என்று வேண்டிக் கொண்ட குருடர்களுக்கு அவர்களுடைய விசுவாசத்தின்படி கண்களை தொட்டு சுகமாக்கின இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். சகல பட்டணங்களையும் கிராமங்களையும் சுற்றி நடந்து ஜெப ஆலயங்களில் உபதேசித்து ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்து ஜனங்களுக்கு உண்டாயிருந்த சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் நீக்கி அவர்களை சொஸ்தமாக்கின இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம்.
மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல தொய்ந்து போனவர்களும் சிதறப்பட்டவர்களுமாயிருந்த எங்கள் மீது மனதுருகி நல்ல மேய்ப்பராய் வந்த இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். அறுப்புக்கு எஜமானராயிருக்கிற பிதா தமது அறுப்புக்கு வேலையாட்களை அனுப்பும்படிக்கு வேண்டிக் கொள்ள எங்களுக்கு போதித்த பரிசுத்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம்.